வழிகாட்ட தந்தை இல்லை, வழி குறைக்கும் தாயும் இல்லை. பூ போன்ற தோள்களிலே பொறுப்புகளை சுமந்து கொண்டு விதிவரைந்த பாதையிலே விரைகின்ற சிறுமலரின் வாழ்க்கை பயணம்.
நதி போகும் கூழாங்கல் பயணம் தடயமில்லை. வலி தாங்கும் சுமை தாங்கி மண்ணில் பாரமில்லை. ஒவ்வொரு அலையின் பின் இன்னொரு கடலுண்டு, நம் கண்ணீர் இனிக்கட்டுமே.
கடல் தள்ளிய கடைசி நுரையாய், கரை காணா மரக்கலமாய், வலி நிறைந்த இந்த வினாத்தாளுக்கான விடை தேடும் பயணம் அவ்வளவு எளிதல்ல.
எல்லாமே என் பேத்திக்கோசரம் தான். ஆட்டை ஓட்டிட்டு போய் விட்டுட்டு மேய்ச்சிட்டு திடீர்னு மழை வந்துருச்சு. மழை வரும்போது நான் கீழே இறங்கி வர முடியுங்களா? வர முடியாது நான். அதனால் என்ன பண்ணுவேன், ஒரு ஓரத்தில் உட்காந்துக்கிட்டு மழை பாறைக்கடியில் உட்காந்துக்கிட்டு மெதுவாக மழை நின்ன வெட்டி மொல்ல வந்து என் பேத்திக்கோசரம் தான் இந்த ஆட்டை மேய்ச்சி கொண்டுட்டு வந்துடுவேன். அதனால் பசி எடுத்தால் கூட எனக்கு சாப்பாட்டு கூட வழி இல்லை. நான் என்ன செய்யறது? இந்த பாறையில் பாருங்கள், தண்ணி ஊற்ற தண்ணி மாதிரி இருக்கும். அந்த தண்ணியில் துணி போட்டு அதில் கையை ஒட்டி உறிஞ்சி குடிச்சு, ஏன்னு கேட்டிங்களா, என் பேத்திக்கோசரம் தான் இந்த தண்ணி. 5-6 மணி ஆகி போயிரு. ஏன் சாமி சோறு இல்லையா? கஞ்சி இரு சாமி, கஞ்சினாலும் வச்சு நான் உனக்கு கொடுக்குறேன்னு குடிச்சிட்டு பிள்ளைய பள்ளிக்கூடத்துல இருந்த வந்த புஸ்ஸு ஸ்லேட் இருக்குதுல்ல, எடுத்து எழுது சாமி, உனக்கு கல்விக்கு தான் உனக்கு முக்கியம், நீ படிச்சினா தான் உனக்கு. நான் பாரு இழந்த வடை அது இதுன்னு பொரிச்சு காய்ங்க ரெண்டு கசரை தின்னுட்டு, இந்தா என் பேத்திக்கு ரெண்டு மூணு இழந்த காயை அது இதையும் பொரிச்சு மடியில் வச்சுக்கிட்டு ஆட்டம் வச்சுக்கிட்டு, இந்தா சாமி நகைப்பழம் ரெண்டு இருக்குது, இந்தா சாப்பிடு, சாப்பிட்டுட்டு எழுது படி, இந்த கல்வி தான் உனக்கு முக்கியம், இந்த கல்வி தவிர உனக்கு யாருமே சொந்த பந்தம் யாரும் கிடையாது உனக்கு, இதுதான் சாமி உன் படிப்பு, உனக்கு அடுத்தது இந்த கல்வி தான், அந்த படிப்பு தான் உனக்கு முக்கியம். இந்த படிப்பு படிப்புனே மனசுல வச்சுக்கோ, வேற யாருமே ஆக மாட்டாங்க. நீ தாய் இல்லாத பொண்ணு, அப்ப இல்லாத பொண்ணு. நான் பாட்டி என்னால் முடிஞ்ச அளவுக்கு தானே நான் வளர்த்த முடிஞ்சாமே, என் உயிர் இருக்கிற வரைக்கும் உன்னை வளர்த்துறேன். உன் கல்விக்கு எந்த இடத்துல இல்லாத நான் பள்ளிக்கூடம் படிக்க வைக்கிறேன்.
இன்மையில்தான் இருத்தலே பிறக்கின்றது. வழி தவறிப் போகும் பயணங்கள்தான் வாழ்க்கையை கற்றுத்தருகின்றன. தேடிய பாதைகள் தொலைந்தே போயினும் தேவைகள் உணர்ந்து தேடி ஓடு, வெற்றி உன்வசம்.
மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு. எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா காலம் நம்மோடு. மண்ணிலே உண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு. உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம். எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வினரம். அன்பின் கொடி ஏற்றி வைக்க துணை சேரும் கோடிக்கரம். தேடல் இல்லாத உயிருண்டோ சொல்லம்மா, எல்லாம் உன்னுள்ளே அதை தேடு கண்ணம்மா. ஆ ஆ மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு. நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவன் உண்டு.
உன் இலக்கை உன்னால் மட்டுமே தொட முடியும். நீலவானம் உன் கைவசம்தான் உன் இலக்கு அதுவெனில். வானம் உயரம்தான், சில கை விட்டாலும் சிறகை விரி, பறக்கலாம்.
சிறகுகள் வீசி சுதந்திர ஆசையில் போகிறேன், நான் போகிறேன். உலகத்தின் ஓசையில் புது ஒலி வீசிட போகிறேன், நான் போகிறேன். ஆசைகள் எல்லாம் எனக்கென கொண்டு, மீசைகளெல்லாம் கனவுகள் கண்டு, பொறுப்புகள் தேடி பயணங்கள் இன்று, செருப்புகளே என் சிறகுகள் என்று போகிறேன், நான் போகிறேன், நான் போகிறேன்,
கரை தேடும் கலங்களுக்கெல்லாம் கலங்கரை விளக்கு கல்விக்கூடமே.
நான் போகிறேன்.
மேற்கு கரையில் அந்த வானம் மெல்ல சிவந்திருக்கு. நெஞ்சு மட்டும் விடியல் வேண்டி கொஞ்சம் காத்திருக்கு. காணாமலே கனா கண் மூடுமோ? வீணாகவே உயிர்தான் வேகுமோ? அணைச்ச மனசு சிரிச்சு பேச அடைக்கும் துயரம் அரண்டு மிரளும். மஞ்சள் நிலவே மயக்கும் மதியே மயங்கி மயங்கி போகாதே. மறுத்த உறவும் தயங்கி சேரும் தவிச்சு
பெண்களால் முன்னேறக்கூடும். பெற்றநல் தந்தை தாய்மாரே, நும் பெண்களை கற்க வைப்பீரே. படியாத பெண்ணினால் தீமை என்ன பயன் விளைப்பாளந்த ஊமை. இற்றை நாள் பெண் கல்வியாலே முன்னேற வேண்டும் வையம் மேலே. பெண்களால் முன்னேறக்கூடும்.